ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறமே இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி நானூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பது, இருபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரத்தி இரநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரத்தி நாற்பது, நூற்றி அறுபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி எண்ணூறு, இரநூறுவா வந்து அதிகமாகிருக்கு பத்து கிராமுக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி நாற்பதாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம், பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்குது. இருபத்தி ரெண்டு கேரட்டோடது. அடுத்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஏன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு, இருபத்தி ரெண்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு ரூபா, நூற்றி எழுபத்தாறு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி ஐம்பது. அப்புறம் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது, இரநூத்தி இருபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறுவா வந்து அதிகமாகிருக்குது. இருபத்தி நாலு கேரட்டோடது. அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, பத்து ரூபா வந்து அதிகமாகிருக்குது பதினெட்டு கேரட்டோடது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி எண்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா, பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தேழாயிரத்தி அறுநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐநூறு, பார்த்தீங்கன்னா நூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தாறாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத் எழுபத்தஞ்சாயிரம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா வந்து அதிகமாகிருக்கு பதினெட்டு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம ப வெள்ளியோட விலை என்னங்க விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு ரூபா, ஒரு ரூபா வந்து அதிகமாகிருக்கு.
வெள்ளியோட
பத் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பதினாறு ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு ரூபா, எட்டு கிரா எட்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எழுபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபது, பத்து ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு, நூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம், ஆயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்குது வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க, subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.